ஹலோ எவ்ரிஒன், நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி எப்பவுமே இருந்துட்டுருக்கும். நல்ல நன்மதிப்பை பெற்றவர்கள், மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு நல்லது நல்லது செய்கிறவங்க, இவங்க இவங்க எல்லாம் பரலோகத்துக்கு போகிறாங்களா? ஏழைகளுக்கு தான தர்மம் பண்ணுகிறவர்கள், நற்காரியங்களில் ஈடுபடுகிறவர்கள், இவர்கள் எல்லாம் பரலோகத்துக்கு போ போவார்களா? பரலோகத்துக்கு போகிறதற்கு ஆன காரியங்கள் தான் இவங்கெல்லாம் செய்கிறாங்க, இவங்கெல்லாம் பரலோகத்துக்கு போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருடைய உள்ளத்துல இருக்கும். இந்த நாள்லையும் அதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்திலே கொர்நேலியு அப்படின்ற ஒருத்தரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் வந்து சிசரியா பட்டணத்திலே இத்தாலியா பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாக இருந்தவர் தான் இந்த கொர்நேலியு. இவர் வந்து மிகுந்த தான தர்மம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. இவர் வந்து கடவுளை தேடுறதுலேயும் தேவ பக்தி உள்ள ஒரு மனுஷனாகவும் இருந்தார். ஆனால் கிறிஸ்துவை பற்றி அவர் அறியாதவராக, அவர் ரட்சிக்கப்படாதவராக அவர் இருந்துட்டு இருந்தார். அவர் இவர் ரோமராக இருந்தாலும் அவர் வந்து யூதர்களுடைய நன்மதிப்பை பெற்றவராகவும் தான் காணப்பட்டார். அவர் தன்னுடைய வீட்டார் அனைவரோடும் கடவுளை தேடுபவராக அவர் இருந்தார். பல தான தர்மங்களையும் சுற்றியுள்ள மக்களிடத்திலே நல்ல மதிப்பையும் பெற்றவராக அவர் வந்து இறங்கி போய் எல்லாவற்றையும் கவனித்து கேட்கிறவராகவும் தான் இருந்தார். இவருடைய நற்பண்புகள்லாம் சொல்லும்போது அவர் நேர்மையற்ற இந்த உலகத்திலே நீதியும் நேர்மையுமான ஒரு மனிதனாகவும் தேவ பயபக் பயமுள்ள ஒரு மனிதனாகவும் காணப்பட்டார். தன் வீட்டார் அனைவரோடும் கடவுளை தேடுபவராக, வீட்டாருக்கு ந நல் காரியங்களை போதிக்கிறவராக காணப்பட்டார். இவ்வாறாக அவர் நல் மதிப்பை மற்ற மக்களிடத்திலே ஒரு நல் மதிப்பை பெற்றவராக தான் இருந்தார். இப்படி அவர் ஒரு நாள் அவர் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கும் போது தூதன், தேவதூதன் அவருடைய தரிசனத்திலே அவரிடத்திலே தோன்றி அவரிடத்துல நீ வந்து பேதுரு அப்படின்ற ஒரு மனுஷனை ஆள் அனுப்பி அழைத்து கொண்டு வந்து அவர் சொல்வதை கேளு, அவர் ரட்சிப்படைவதற்கான காரியங்களை உனக்கு சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவார். அப்படியே இவர் வந்து ஆள் அனுப்பி யோப்பா பட்டணத்திலே பேதுரு அப்போஸ்தலன் அங்கே தங்கியிருப்பார். அவரை வரவழைத்து அவரிடத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து தெரிந்து கொள்ளும்படியாக, கடவுள் அவரிடத்துல என்ன சொல்லியிருக்கிறாரு அதை நான் கேட்கும்படியாக தேவதூதன் என்னிடத்துல சொல்லியிருக்கிறாரு, அவர் மூலமாக நான் அதை கேட்டு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆள் அனுப்புவார். அப்படியே பேதுருவுக்கும் கர்த்தர் வந்து சொல்லியிருப்பாரு, இப்படி கொர்நேலியு என்ற மனிதன் எப்படிப்பட்டவர், அவன் அவங்க அந்த அந்த மனுஷனிடத்துல போய் நீ வந்து கடவுளுக்காக கிறிஸ்துவை குறித்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு இடத்துலையும் சொல்லியிருப்பாரு. அப்படியே இந்த ஆட்கள் போய் பேதுரு கூப்பிட்ட உடனே பேதுரு உடனே வந்து கர்த்தர் தனக்கும் இதை வந்து சொன்னது நிமித்தமாக அவர்களுடனே கொர்நேலியு வீட்டுக்கு போவார். கொர்நேலியு வீட்டுக்கு போகும்போது கொர்நேலியு அவருடைய எல்லா உறவினர்கள், அவருடைய நண்பர்கள், இவர்கள் எல்லாரையும் அழைத்து வீ அவருடைய வீட்டாரோடையும் காத்திருப்பார். கர்த்தர் எனக்கு என்ன சொல்ல போறாரு அப்படின்றத கேட்கும்படியாக, கடவுள் தனக்கு சொல்ல போவதை கேட்கும்படியாக அவர் வந்து அவருடைய வீட்டார் அனைவரோடும் நண்பர்களோடும் அவருடைய வீட்டிலே கூடியிருப்பாங்க. அந்த நேரத்துல பேதுரு போவார். பேதுரு போன உடனே அவர் வந்து பேதுரு வணங்குவார். அப்போ வந்து பேதுரு சொல்லுவார், நானும் மனுஷன்தான், நீங்கள் வணங்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து பேதுரு கேட்கும்போது கொர்நேலியு சொல்லுவார், கடவுள் உங்களுக்கு சொன்ன காரியங்களை நாங்கள் எல்லாம் கேட்கும்படியாக அதன்படி செய்யும்படியாக நாங்கள் கூடி வந்திருக்கோம், நீங்கள் கடவுள் உங்களுக்கு சொன்ன காரியத்தை எங்களுக்கு அறிவிங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படியே பேதுரு அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணுவார். இயேசுவை எவ்வாறாக கடவுள் அபிஷேகித்து அவரை இந்த உலகத்திலே அவர் நற்காரியங்களை செய்கிறவராகவும் பிசாசுகளை துரத்துகிறவராகவும் சுற்றி திரிந்தார். அவர்தான் கடவுளால் அனுப்பப்பட்ட மேசியா என்றும் அவரை வந்து மரணாக்கினைக்குள்ளாக தீர்த்து அவரை வந்து கொலை செய்து, ஆனாலும் கடவுள் அவரை மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுப்பி கடவுளுடைய காரியத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தி கூ கூறுவார். இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் ரட்சிப்பு, தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. யார் தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அறிக்கையிடுகிறார்களோ அவர்கள் இயேசுவின் மூலமாக ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறார்கள், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிறார்கள் அப்படின்றதையும் அவங்களுக்கு அவர் சொல்லுவார். அப்போ அவர் கூறு சொல்லிட்டே இருக்கும்போதே அதை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இயேசுவை அவர்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த ரட்சிப்பை அடைவார்கள். அந்த நேரத்துல அவர்கள் ரட்சிப்பு அடையும் போது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது பொழிந்தருளினது நிமித்தமாக அவர்கள் எல்லாரும் வேற வேற மொழிகளிலே கடவுளுடைய மகத்துவங்களை, கடவுளுடைய மகிமையை அவங்க பேசுவாங்க, கடவுளை மகிமைப்படுத்துவாங்க. அது அதை பார்த்த உடனே பேதுருவும் பேதுருவோடு வந்திருந்தவர்களும் ஆச்சரியப்பட்டு, கர்த்தர் இவர்களையும் கர்த்தர் வந்து ரட்சிப்பு, கடவுளுடைய ரட்சிப்பு இவர்களுக்கும் வந்து இவர்கள் மீதும் தேவ ஆவியானவர் செயல்படுகிறார், இவர்கள் மீதும் தேவ ஆவியானவர் செயல்பட்டு தெய்வ வரங்களால் இவர்கள் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்க பார்த்த உடனே பேதுரு சொல்லுவார், இவங்களுக்கு ஞானஸ்நானத்துக்கு ஞானஸ்நானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்படியே அவங்க ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வாங்க. இந்த ஞானஸ்நானம் எதற்கு அடையாளமாக இருக்கிறதுன்னா, பாவத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கும் சபையிலே சேர்த்து கொள்ளப்படுவதற்கும் இது அடையாளமாக இருக்குது. ஆஹ் அதை மாதிரி கொர்நேலியு எவ்வளவு நற்காரியங்களை அவர் செய்து கொண்டு இருந்திருந்தாலும் அவர் வந்து ரட்சிக்கப்படாதவராக தான் இருந்தார். அவர் வந்து ரொம்ப பாவியான மனுஷன்லாம் சொல்லப்படல. அவர் வந்து கடவுளை அறியாத ஒரு ஒருவர் தான் இந்த கொர்நேலியு. அவர் வந்து ஆனா தேவ பக்தி உள்ளவராக இருந்தார். அது ஒரு வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே பக்தியுள்ள கொர்நேலியுவை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அவருக்கு வந்து ரட்சிப்பு என்ன அப்படின்னு தெரியல. ஆனா அவர் வந்து கடவுள் மீது அதிக பற்றும் அதிக அன்பும் உள்ளவராக அவர் வந்து கடவுளை தேடும் ஒரு மனிதனாக இருந்தாரு. ஆஹ் அதனால கர்த்தர் அவரை தேடி வந்து ரட்சிப்பு ரட்சிப்பு என்றால் என்ன, கர்த்தர் தம்மை அவருக்கு வெளிப்படுத்தினார். என் கடவுளாகிய இயேசு தெய்வம் அவருக்கு தம்மை வெளிப்படுத்தினார். ஆஹ் இயேசுவா இயேசுவால் மட்டும்தான் ரட்சிப்பும், இயேசு மூலமாக மட்டும்தான் நித்திய வாழ்வும் உண்டு அப்படின்றத அவர் வந்து தன்னை பேதுரு அப்போஸ்தலன் மூலமாக அவருக்கு வந்து தெளிவாக அதை வந்து விளக்குவார். அதை ஏற்றுக்கொண்டு கொர்நேலியு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்ததன் மூலமாக அவர் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார். அது வரைக்கும் அவருடைய வாழ்க்கையிலே அவர் நல்லவராக தான் இருந்தார். அவர் தான தர்மம் பண்ணுகிறவராக தான் இருந்தார். அவர் நற்காரியங்களிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவராக தான் இருந்தார். நன்மதிப்பை பெற்றவராக தான் இருந்தார். ஆனாலும் அவர் வந்து உம் ரட்சிப்ப ரட்சிக்கப்படாதவரா கடவுள் உம் அவர் வந்து உம் நித்திய வாழ்வுக்கு ஒரு தகுதி தகுதிப்படாதவராக தான் இருந்தார். பரலோகம் செல்லணும்னா, மோட்சத்துக்கு செல்லணும்னா அதுக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இயேசு கிறிஸ்து மூலமாக மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்துக்கு செல்ல முடியும். அவர் மாத்திரம்தான் வழி. அதான் யோவான் பதினாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு சொல்லியிருக்கிறாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இயேசுதான் வழி, இயேசுதான் சத்தியம், இயேசுதான் ஜீவனுமாய் இருக்கிறார். அவர் மூலமாக தான் நாம் பரலோக ராஜ்யம் போக முடியும். அவர் அவர் இல்லாமல், அவரை விசுவாசிக்காமல், அவரை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போகவே முடியாது. நம்ம நற்காரியங்களை செய்வதன் மூலமா நம்ம வந்து தகுதிப்பட மாட்டோம். நல் மதிப்பை பெற்று பெற்று நல் நல்லவங்களா வாழ்றது மூலமாகவும் நம்ம வந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. உம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் போது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அவர் மூலமாக நாம் வந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளும் சுதந்திரவாளிகளாக மாறுறோம். இது ஒண்ணுதான் வழி. அதனால உம் அப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டா மட்டும் போதுமா, எப்படினாலும் எப்படினாலும் வாழலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருடைய உள்ளத்துலையும் இருக்கும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் இயேசு கிறிஸ்து செய்த கிரியைகளை தானும் செய்வார்கள். இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்தாரோ அதே வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் வாழ்வாங்க. ஆஹ் அப்போ அவங்க இஷ்டத்துக்கு வாழ மாட்டாங்க. நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன், நான் கிறிஸ்தவனா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வாழ்றவங்கெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் இல்லை. இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் இயேசுவை போலவே வாழ்வார்கள். அதுதான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்தவர்கள். உம் அதனால உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க நல்லவங்களா இருக்கேன், நல்லவங்களா வாழ்ந்துட்டு இருக்கவங்கெல்லாம் மோட்சத்துக்கு போகலாம், நான் நற்காரியங்கள் செய்கிறேன், நான் தான தர்மம்லாம் செஞ்சிட்டு இருக்கேன், அதனால நான் நான் பரலோகத்துக்கு போவேன், என்னுடைய இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு எனக்கு வந்து நித்திய வாழ்வு உண்டு அப்படின்னு தவறான எண்ணத்தோட நீங்க இருந்துட்டு இருக்கீங்கன்னா இல்லை, இயேசு கிறிஸ்துவ மூலமாக மாத்திரம்தான் நீங்க வந்து பரலோக ராஜ்யம் போக முடியும். இயேசு கிறிஸ்து ஒருவரே வழி, அவர் மூலமாக தான் நீங்க நித்திய வாழ்வை பெற்றிட பெற்றுக்கொள்ள முடியும். அதனால இந்த நாள்லையும் நீங்க வந்து ரட்சிக்கப்படாம இருக்கீங்கன்னா இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க வந்து ரட்சிக்கப்படுவீங்க, பரலோக ராஜ்யத்துக்கு சுதந்திரவாளிகளா மாறுறீங்க.